ஒரு குட்டி ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அஞ்சலி மகேஷ் கிட்ட போய் கேட்குறாங்க, எங்க உங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாரும் வந்து உங்ககிட்ட பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுறோம், நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னடான்னா அப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி அவ்வளோ கோவமா அதெல்லாம் முடியாது வேண்டான்னு சொல்லி அனுப்பிட்டீங்க. பாவம் அவங்க உங்களுக்காக இவ்வளோ ஆசையாக வந்து அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்ல, அப்போ மகேஷ் யோசிக்கிறாரு, இவ என்ன அந்த பார்ட்டிலே இருக்கா, எப்படி இதை அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்ன காரணம் சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அப்போ அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு அஞ்சலி, நான் ஒன்றும் வேணும்னேலாம் வேண்டான்னு சொல்லலை, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்ல, அப்படியா என்ன காரணம் அப்படின்னு கேட்க, அவங்களே மாச சம்பளத்துக்கு என்கிட்ட வேலை செய்கிறாங்க, அவங்களோட மாச சம்பளம் இஎம்ஐ அப்படி இப்படின்னு போயிடும், இதில் இந்த பார்ட்டி வேற, தேவையில்லாம அந்த சம்பள பணத்தை இந்த பார்ட்டிக்கு வேற அவங்க செலவு பண்ணணுமா, இதெல்லாம் வேஸ்ட்டு தானே, அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் நான் இந்த பார்ட்டி வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னதுமே அந்த ரீசனை கேட்டு அஞ்சலி வந்துட்டு, ஆமாமா நீங்க சொல்றதும் கரெக்டு தான், எனக்கு இந்த யோசனை தோணவே இல்லை பாருங்களேன், நீங்க சரியா தான் யோசிச்சிருக்கீங்க, ஒரு நிமிஷம் நானே உங்களை தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. அப்பாடா எப்படியோ தப்பிச்சான் அப்படின்னு மகேஷ் யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அஞ்சலி வந்துட்டு, கவின் ஏன் மெசேஜே பண்ண மாட்டான், இவன் என்னதான் ஆச்சு இவனுக்கு அப்படின்னு அதை பத்தி யோசிச்சுட்டு இருப்பாங்க. கவினுக்கு மெசேஜ் அனுப்பிட்டு இருப்பாங்க, ஏதாவது பேசு, ரிப்ளை பண்ணு, ஏன் என் வாய்ஸ் மெசேஜை பார்த்துட்டு கூட நீ ரிப்ளை பண்ணல அப்படிலாம் வந்து மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை வந்து மகேஷ் பார்க்குறாரு, யாருக்கு இவன் மெசேஜ் பண்றா, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா, ஒண்ணுமே புரியலையே, இது என்னன்னு நாம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மகேஷ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்ட்டிக்கு ரெண்டு பேரும் ரெடி ஆகுறாங்க. அஞ்சலி ரொம்ப சூப்பரா ரொம்ப அழகா வந்து ரெடி ஆகியிருப்பாங்க. அதை பார்த்ததுமே அப்படியே மகேஷ் விழுந்துருவாரு. அஞ்சலி நீ ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னு அஞ்சலியோட அழகை வர்ணிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்படியே கொஞ்ச நேரம் ரொமான்டிக்கா போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் அதுக்கப்புறமா ரெடியாகி பார்ட்டி நடக்கிற இடத்துக்கு வந்து போறாங்க. அங்கே போனதுமே வந்து எல்லாரும் வந்து அவங்க ரெண்டு பேரும் இன்வைட் பண்றாங்க. இப்போ காரை விட்டு இறங்கினதுக்கு அப்புறமா காரை பார்க் பண்ணிட்டு மகேஷ் வருவார். அப்போ அஞ்சலி வந்துட்டு நான் ஃபோனை மறந்துட்டேன், கொஞ்சம் எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லவே மகேஷ் வந்து போறாரு. போயிட்டு ஃபோனை எடுக்கிறாரு. ஃபோனை எடுத்து பார்க்கும்போது அதில் கடைசியாக வந்து அஞ்சலி வந்து கவினுக்கு மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. அப்போது கவினோட பெட் நேமை போட்டு தான் வந்து அதில் சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மெசேஜை பார்த்ததுமே மகேஷ் வந்து ஒரு மாதிரி ஆயிடுவார். யார் இது, இவ வந்து மெசேஜ் பண்ணியிருக்கா, அன்னைக்கு ஸ்லாம் புக்லேயும் இந்த நேம் இருந்துச்சு, இங்கேயும் இந்த பேர் இருக்கு, யாரா இருக்கும் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம அஞ்சலிக்கு ஹியூமர் சென்ஸ் ஜாஸ்தி தான், என்னென்ன பேரெல்லாம் வச்சிருக்கா அப்படின்னு வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து அதை கொஞ்சம் கேஷுவலாக எடுத்துக்கிட்டு வந்து பார்ட்டிக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்ட்டியில் வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணி அப்போது வந்து மகேஷ் வந்து அஞ்சலிக்கு வந்து ப்ரொப்போஸ்லாம் பண்ணுறாங்க. அப்போலாம் அஞ்சலி வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. நமக்கு வந்து இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காரே அப்படின்னு அஞ்சலிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.